അൻപകിനിയ സഹോദര സഹോദരികളെ നാം അനവർമീതും ഏക ഇരവനുടേ അമേതിയും കരുണയും ഉണ്ടാകട്ടുമാൻക ഉയരിയ പ്രാർത്ഥനകളോട് പാലസ്തീനുടേ കാസാ പാദിയൽമേലെ ഇസ്രേലി ആക്രമിപ്പറച്ചാംഗം താക ആരംഭിച്ച് ഇന്നോടു நாற்பத்தி ஒன்பதாவது நாளாக இருக்கக்கூடிய தருணத்தில் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய சமாதான நிலை நடைமுறைக்கு வந்து இத்தோடு பதினாலாவது நாளில் நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில் என்னவெல்லாம் நடக்கிறது அரபுலகத்தை அரபு ஒட்டிய சர்வதேச நிலப்பரப்பில் என்பதைத்தான் இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தகவல்களில் தொடர்ந்து நமக்கெல்லாம் தெரியும் வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தாக்குதல்களை நடத்துவது ஜெருசலமில் இருக்கக்கூடிய புனிதமிக்க வசூல் லக்சாவுக்குள்ள சென்று அநியாயங்களை செய்வது இதுவெல்லாம் தொடர்ந்து நடந்து வரக்கூடிய தருணத்தில் மேலதிகமாக பாலசீன மக்களினுடைய இடங்களை அபகரிக்கக்கூடிய செட்டிலர்ஸ் என்று சொல்லக்கூடிய குடியேறிகள் என்கிற வார்த்தை இவர்களுக்கு மொழிபெயர்ப்பாக சொல்லப்படும் இவங்க யாரு அநியாயமாக அப்பாவி மக்களுடைய வீடுகளை அடித்து நொறுக்கி அவர்களுடைய வெக்கிங் சேலை எல்லாம் நெருப்பு வச்சு அந்த இடத்தை அபகரிச்சிடுவாங்க இது எங்க இடம்னு சொல்லுவாங்க அதற்கு இஸ்ரேலி ஆக்கிரமிப்பார் அரசாங்கமும் அது அவங்க இடம்தான் என்று அபகரித்தவனுக்கு அது சொந்தம் என்று சொல்லிடுவார்கள் இப்படியான காரியத்தில் ஈடுபடக்கூடிய இந்த செட்லஸ்னால நிறைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் பாலஸ்தீன மக்கள் குறிப்பாக வெஸ்ட் பேங்கலில் இருக்கக்கூடிய மக்கள் சந்தித்து வருகிறார்கள் அதில் இந்த தருணத்தில் அவங்க சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன என்று சொன்னால் ஒளிவு மரங்களுடைய கனிகளை பறிக்கக்கூடிய தருணங்களாக இது இருக்கிறது ஒளி மரத்தை பொறுத்தவரையில் ஒளிவு பழங்களை பொறுத்தவரையில் பச்சை தங்கம் என்று வர்ணிக்கப்படுகிற அளவுக்கு ரொம்ப பெருமதியான பழங்கள் அரபு உலகத்தில் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறது அதே நேரம் அரபு உலகத்தை தாண்டியும் பல நாடுகளில் இந்த பழங்களை ரொம்ப உயர்ந்த கிராக்கி இருக்கிறது எனவே அது காசா பாலஸ்தீன மக்களுடைய வெஸ்ட் பேங்க் மக்களுடைய மிக முக்கியமான வருமானங்களில் ஒன்றாக விவசாய பணிகளில் ஒன்றாக இருக்கிறது அந்த ஒலிவு மரங்களை வெட்டி வீசக்கூடிய இழிவு செயலை தொடர்ந்து இவர்கள் செய்து வருகிறார்கள் ஏன்னா இப்போ ஒலிவு பழங்களை பறிக்கக்கூடிய தருணம் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு எழுபத்தஞ்சி சதவீதமான உற்பத்தி நாசப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கிற கவலையான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது பாலஸ்தீன மக்களுக்கு வரக்கூடிய வருமானமே இதுதான் தான் வேறு எந்த வருமானங்களும் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிற தருணத்தில் இந்த வருமானத்தையும் இல்லாமலாக்கும் விதமாக வயிற்றில் அடிக்கக்கூடிய வேலையை இஸ்ரேலிய உதர்கள் செய்து வருகிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தருணத்தில் இன்றைய நாளில் கைரோவில் ஈஜிப்தினுடைய தலைநகரத்தில் ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை நடைபெற ஆரம்பிச்சிருக்கிறது அது என்ன பேச்சுவார்த்தைனா பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரும் அதே நேரத்தில் வெஸ்ட் பேங்க் ஆட்சியில் இருப்பதாக சொல்லிக்கொள்ளக்கூடிய ஃபத்தா அமைப்பினருக்கும் இடையிலான ஒரு முக்கியமான சந்திப்பு தான் இந்த கட்ட கூட்டத்தில் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது இந்த சந்திப்புக்கான அடிப்படை காரணமே என்னன்னு காசாவுல யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது இது முதல் கட்ட யுத்த நிறுத்தம் நடைமுறையில் இருக்கிறது இரண்டாம் கட்ட நடைமுறைகள் வர இருக்கக்கூடிய தருணத்தில் அடுத்ததாக காசாவினுடைய எதிர்கால பாலஸ்தீனனுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கப் போகிறது என்பது தொடர்பாகத்தான் தாங்கள் சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்துவதாக இந்த சந்திப்பிலே கலந்து கொண்டிருப்பவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் குறிப்பாக இந்த சந்தர்ப்பத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சார்பாக அதனுடைய தலைவராக செயல்படக்கூடிய சகோதரர் டாக்டர் கலில் ஐயா அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார் அதே நேரத்தில் ஹுசைன் அல்ஷேக் ஷேக் அதே போன்ற அஜித் ஃபராஜ் ஆகியோர் ஃபத்தாக் அமைப்பு சர்பா பங்கேற்றிருக்கிறார்கள் அவர்களுடைய குழுவே பங்கேற்றிருக்கிறது இவருடைய குழுவும் பங்கேற்றிருக்கிறது இந்த கூட்டத்தில் மிக முக்கியமாக பேசப்பட்ட இரண்டு விவகாரங்கள் முதன்மையானது என்னென்னு சொன்னால் பாலஸ்தீன விடுதலை அமைப்புகள் வைத்துக்கொண்டிருக்கக்கூடிய கொண்டிருக்கக்கூடிய ஆயுதங்களை கீழே வைத்துவிட்டு சரணடைய வேண்டும் என்பது இஸ்ரேலுடைய மிகப் பிரதானமான கோரிக்கைகளால் ஒன்றாக இருக்கிறது இது தொடர்பாக இன்றைக்கு நடந்த கூட்டத்தில் பாலசீன விடுதலை அமைப்பும் அதே போன்று அமைப்பும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது எக்காரணம் கொண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்புகளுடைய ஆயுதங்கள் தொடர்பான எந்த கலந்துரையாடல்களும் எந்த பேச்சுவார்த்தைகளையும் நாங்கள் நடத்துவதில்லை ஆயுதங்களை கீழே வைக்கிறதா சரணடைகிறதாங்கிறது இரண்டாவது முதல் அதை பற்றி பேசுவதற்கே நாங்கள் தயாராக இல்லை என்பதை திட்டவட்டமாக சொல்வது என்பதில் மிக தெளிவாக இரண்டு சாரும் உடன்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறார் அதே நேரத்தில் சர்வதேச தேச படைகள் காசாவுக்குள்ளே வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்புகள் அவர்களோடு இருக்கக்கூடிய பலஸ்தீன குழுக்களும் ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பினர் காசாவுக்குள்ள சர்வதேச அரபு படைகள் வருவதை ஆதக்க இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிறது இருக்கிறது இது பாலஸ்தீனத்துக்கு மிக எதிர்ப்பான ஒரு விவகாரமாக மாறிவிடும் ஏன்னா பாலஸ்தீன் பலஸ்தீன் மக்களுக்கு தான் சொந்தம் என்று ஆனதற்கு பிறகு சொந்தமாக இருக்கக்கூடிய அந்த மக்களை தவிர்த்து தவிர்த்துவிட்டு இன்னொரு நாட்டினுடைய இராணுவம் உள்ளே வருவது என்பது அவர்களுடைய அந்த நாட்டை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு நிகரானது என்கிற காரணத்தினால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிறார்கள் ஃபத்தா அமைப்பு இதனை ஏற்றுக்கொள்ளும் என்கிற இராணுவ நிலையில் இருப்பதான செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்குது பொதுவாக பத்தாம் அமைப்பு பொறுத்த அவங்க நமக்கு தெரியும் யாசர் அரஃபாத்தோடு அந்த அமைப்பு போயிடுச்சு தற்போது இருக்கக்கூடிய முகமது அப்பாஸினுடைய பிரதிநிதிகள் தான் இவர்கள் எல்லாருமே இவங்க என்ன முடிவு எடுப்பாங்கன்னா அரபு நாடுகள் இஸ்ரேலும் சேர்ந்து என்ன முடிவை சொல்லுவாங்களோ அந்த முடிவுக்கு இவங்க கண்ட்ரோல் ஆகிடுவாங்க அவ்வளவுதானே தவிர பாலத்தினம் எப்படி இருந்தாலும் சரி நாசமாக போனாலும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்கிற அடிப்படையில் தான் அவர்கள் இந்த சுகபோகத்தை கவனத்தில் கொண்டுதான் இந்த முடிவுகளை எடுப்பார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்கிறோம் அதே நேரத்தில் ட்ரம்பினுடைய இரண்டாம் கட்ட திட்டத்திலேயே காசாவுக்குள் அமைதி காக்கிற ஒரு படை வர வேண்டும் என்கிற செய்தியில் சொல்லப்பட்டிருந்தது இஸ்ரேலுடைய இராணுவம் மொத்தமாக பின்வாங்க வேண்டும் என்பதும் இரண்டாம் கட்டத்தில் இருக்குது பலத்தீன விடுதலை அமைப்பு நிராயுத பணியாக்கப்பட வேண்டும் என்பது இரண்டாம் கட்டத்தில் இருக்குது சர்வதேச இடைக்கால அதிகார ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்பதும் இரண்டாம் கட்ட அந்த திட்டத்திலே இருக்கிறது இந்த திட்டங்களை பற்றி அடு அடுத்த கட்ட நிகழ்வுகளை பேசி முடிவெடுப்பதற்காகத்தான் இந்த பேச்சுவார்த்தைகளை இரண்டு சாரரும் பங்கெடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறார் அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளரும் தற்போது இஸ்ரேலில் இருக்கிறார் மார்க்கோ ரூபியோ இஸ் இருக்கிறாரு அதே போல மத்திய கிழக்குக்கான அமெரிக்காவினுடைய விசேட தூதுவராக செயல்படக்கூடிய ஸ்டீவ் விட்காஃப் இருக்கிறார் அமெரிக்கா அமெரிக்க அதிபருடைய தூதுவர்களின் மிக முக்கியமான ஒருவராகவும் அவருடைய மருமகனாகவும் இருக்கக்கூடிய குஷ்னர் இருக்கிறார் இதை தாண்டி அமெரிக்காவினுடைய துணை அதிபரும் தற்போது இஸ்ரேலா தான் இருக்காரு அதுக்கான காரணங்களை இந்த யுத்தத்தை நிறுத்திவிட யுத்த நிறுத்தத்தை மீறிவிடக்கூடாது இஸ்ரேல் என்பதற்காக ஒரு கெடுக்குபிடி பிடிச்சிக்கிட்டு அவங்க நின் நிற்கிறாங்க என்று சொல்லப்படக்கூடிய இந்த நேரத்தில் இன்றைக்கும் ஸ்டீவ் விட்காப்யா முக்கியமான சில செய்திகளை சொல்லியிருக்கிறார் குறிப்பாக காசா பாதையில் ஒரு நிரந்தரமான யுத்த நிறுத்தத்தை தொடர்வதற்காக வேண்டி சர்வதேச படைகளை உள்ளே கொண்டு இருக்குது ஆனால் எந்தெந்த நாடுகள் உள்ளே வர எப்படியான படைகள் எந்த திட்டங்களையும் நாங்கள் இதுவரைக்கும் உள் உருவாக்கல ஆனால் அது உருவாக்கப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடியவர் மேலதிகமாக என்ன சொல்றார் என்று சொல்லி சொன்னால் காசாவுக்குள்ளே வரக்கூடிய எந்த சர்வதேச படைகளாக இருந்தாலும் அவங்க இஸ்ரேலுக்கு ஃபேவரானவர்களாக இருக்க வேண்டும் இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்களாக இருக்க வேண்டும் அப்படியான அரபு நாட்டு படைத்தால் தான் காசாவுக்குள்ளே வரணும் குறிப்பாக துருக்கியினுடைய படைகள் வருவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி இஸ்ரேல் வெளிப்படையாகவே சொல்லி வருகிறது என்பதையும் நம்ம இந்த இடத்துல புரிந்து முடியும் அப்படியென்றால் காசாவுக்குள் எந்த அரபு நாட்டினுடைய படைகள் வரப்போகிறது என்ற கேள்விகள் இருக்கிறதா இல்லையா இந்த கேள்விகளை பொறுத்தவரையில் ஈஜிப்த் தன்னுடைய படைகளை அனுப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் நம்புகிறார்கள் அதே நேரத்தில் கண்டிப்பாக யூஏஇ உள்ளே அனுப்பும் அவர்களுடைய படைகளை என்று நம்பப்படுகிறது ஏன்னா ஆல்ரெடி ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் இஸ்ரேலும் சேர்ந்து எமனில் இருந்து சற்று தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு தனி தீவுல ஒரு இராணுவ தளத்தை அமைத்து வருகிறார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கிறது அந்த தனித்தீவு இந்த இரண்டு பேரும் தான் கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே ஏற்கனவே எமனுக்கு எதிரான சவுதி அரேபியாவினுடைய யுத்தத்திலேயும் யுஏஇ பங்கெடுத்திருந்தது தற்போது முழுவதுமாக இஸ்ரேலுக்கு அவர்களுடைய ஆதரவுகளை அவங்க தெரிவித்துக் கொண்டிருக்கிறாங்க இஸ்ரேலில் தனி நாடாகவும் அங்கே இருக்கக்கூடிய சூழலை எல்லாம் நம்ம ஏற்கனவே அப்ரஹாம் ஒப்பந்தத்திலே பார்த்திருக்கிறோம் இப்படியான நிலையில் யூஏனுடைய படைகள் காசாவுக்குள்ளே போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது இந்தோனேசியாவினுடைய அதிபர் ஆல்ரெடி சோஃபியான் நாங்கள் வந்து இருபதாயிரம் பேர் அனுப்புவதற்கு தயார் என்று சொல்லி அவராக வெளியே வந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைகளும் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் துருக்கியினுடைய படைகள் காசாவுக்குள்ள வருவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மா இஸ்ரேல் கொண்டிருக்கு அதனால தான் ஸ்டீவ் விட்காப் என்ன சொல்றாருன்னா இஸ்ரேலுக்கு அவங்களுடைய படைகளை அனுப்பணும் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடியவர்கள் இவர்தான் எனவே இவங்க தான் படைகளை அனுப்பணும் என்பதுதான் அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறதே தவிர துருக்கியினுடைய படை வந்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறது ஏன்னா துருக்கி வந்த அவர்களுடைய நடவடிக்கை அவங்க இஸ்ரேல் அங்கீகரிக்கிறாங்க இஸ்ரேலுடைய தூதுவரா தூதுவராலயம் இருந்தது அது எல்லாம் இந்த யுத்தத்தோட களைச்சு வீசிட்டாங்க அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு ஆரம்பத்தில் எல்லாம் இருந்தது அதற்கு பிறகு மொசாதை சேர்ந்த பல பேரை தட்டி தூக்கினாங்க துருக்கிக்குள்ள இப்படியான சூழ்நிலைகள் துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் சிரியாவை மையமாக வைத்து ஒரு பெரிய இன்டர்நேஷனல் வாரே போய்க் கொண்டிருக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் நடந்து வரக்கூடிய நிலையில் துருக்கியினுடைய படைகள் காசாவுக்குள்ளே வருவது என்பது நேரடியாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை ஆதரிக்கக்கூடிய நாடுதான் துருக்கி ஏன்னால் கத்தாரில் எப்படி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைமையாக இருக்கிறதோ அதே மாதிரியான ஒரு ஆஃபீஸ் மிக தெளிவான பாதுகாப்புகளோடு எல்லா வசதி வாய்ப்புகளோடும் துருக்கியிலேயும் கொடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது பாலசீன மக்களுக்காக அது கருத்துக்கானல யார் வந்தாலும் அந்த நிலை இதுவரைக்கும் தொடர்ந்து வருகிறது அர்த்துகானுடைய ஆட்சியில் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே அந்த நிலையில் தொடர்ந்து வரக்கூடியதை நம்ம பார்க்க முடியும் இப்படியான சூழலில் தான் துருக்கியினுடைய இராணுவம் காசாவுக்குள்ள வந்துவிடக்கூடாது என்பதில் அவங்க திட்டவட்டமான தெளிவான ஒரு நிலைப்பாட்டில் இருப்பதையும் இஸ்ரேல் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் மத்தியில் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்கிறது அது என்னென்று முக்கியமான செய்தி என்று சொன்னால் இவர் தான் ஸ்மோரிச் அதாவது இஸ்ரேலுடைய வலதுசாரி தீவிர வலதுசாரி என்பதை தாண்டி நம்பர் ஒன் நினைவாதியாக இருக்கக்கூடிய நிதி அமைச்சர் இன்னைக்கு அவர் கலந்து கொண்ட ஒரு மீட்டிங் சவுதி அரேபியாவை தொடர்பாகப்பட்ட கேள்விக்கு ரொம்ப கேவலமாக அவர் பதிலளித்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறது மட்டுமல்லாமல் கடுமையாக அவர்களுடைய தரப்பாலேயே பல கண்டனங்களுக்கு அவர் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாக இருக்கிறது குறிப்பாக இன்றைய நாளில் நடைபெற்ற ஒரு மீட்டிங்கில் கலந்து கொண்டு அவர் என்ன சொன்னார்ன்னா பாலஸ்தீனத்தை தனி நாடாக இஸ்ரேல் அங்கீகரித்து அந்த அரசாங்கத்தையும் ஏற்றுக்கொண்டால் சவுதி அரேபியா இஸ்ரேலை தனி நாடாக ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறது எனவே பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து இந்த டிமாண்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க என்று சொல்லி தான் இன்றைக்கு சுமாரி சேடத்துல கேட்ட நேரத்தில் அதற்கு அவர் சொன்ன பதில் மிக தெளிவாக பல விமர்சனங்களை உண்டாக்கி இருக்கிறது அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா அப்படி ஒரு நிபந்தனையை திரும்ப திரும்ப சவுதி அரேபியா வைக்குமா இருந்தால் அவர்களுடைய அவர்களுக்கு நாங்கள் சொல்லுவோம் நான் முடியுமா முடியவே முடியாதுன்னு பலஸ்தீன தனி நாடாக அங்கீகரித்தா தான் நீங்கள் எங்களோட நட்பு பாராட்டுவீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு நட்பு தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லிடுவேன் அது மட்டும் இல்லாமல் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அரபிகளுக்கு நான் என்ன சொல்கிறேன் என்று கேட்டான் நீங்கள் வந்து பாலஸ்தீனில் தனி நாடாக அங்கீகரிச்சா தான் எங்களோட நண்பர்களாக இருப்பீங்கன்னா தவறு செஞ்சு நீங்கள் போய் வைக்க போயிருங்க நீங்கள் பாலைவனத்தில் போய் தான் தகுதியானவர்கள் என்று சொல்லி ரொம்ப கேவலமாக அரபிகளுடைய வளர்ச்சியை நீங்கள் ஒட்டமைக்கத்தான் தகுதியானவர்கள் என்கிற விதமாக அவர் பேசியிருக்கிறார் என்பது தான் தற்போது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி நேரத்தில் இதற்கு சவுதி அரேபியா இன்னும் எந்த பதில்களையும் சொல்லாத நிலை சவுதி அரேபியா அதுபோன்று மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுடைய இஸ்ரேலோட ரொம்ப நட்பு பாராட்டக்கூடிய நாடுகளாக இருக்கிற எதிர்காலத்தினுடைய எதிர்காலத்தில் நம்முடைய நட்பு வலுப்பெற வேண்டும் ஆனால் ஸ்மோரிச் போன்றவர்களுடைய இனவாத கருத்துகளால் அதெல்லாம் சீரழிஞ்சிடும் போல இருக்கிறது எனவே இவருடைய கருத்து இஸ்ரேலுடைய கருத்து கிடையாது என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சித் தலைவர் லாபி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் பார்க்க முடிகிறது இந்த இடத்தில் என்ன கவனிக்கணும் என்று கேட்டால் சவுதி அரேபியா பல தினத்துக்கு என்ன உதவி செய்கிறது என்றது என்ன உதவி செய்யவில்லை என்பதை தாண்டி ஒரு விஷயத்தை அவங்க இருந்தே சொல்லி வர ஒரு விஷயம் என்ன இருக்குதுன்னு கேட்டால் பாலஸ்தீனத்தை நாங்கள் தனி நாடாக அங்கீகரிக்கிறது நீங்கள் ஒப்புக்கொண்டீங்கன்னா இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டு பாலஸ்தீன் தனி தான் தனி அரசாங்கம் தான் என்று நீங்கள் ஒப்புக்கொண்டுட்டீங்கன்னா நாங்கள் உங்களை தனி நாடாக அங்கீகரிச்சிருவோம் பிரச்சனையே ஓவர் முடிஞ்சு போயிடும் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பிரிந்திய நிலப்பரப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்பது சவுதி அரேபியாவினுடைய ஸ்டாண்டாக இருக்கிறது இதையொன்றித்தான் நிறைய அரபு நாடுகளும் இருக்கிறார்கள் இதை இஸ்ரேல் ஒப்புக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுகளுக்கு பிந்தி அந்த பாலஸ்தீன நிலப்பரப்பை பாலஸ்தீனம் என்று அறிவித்து தனி நா நாடாக கொடுத்துருவாங்க என்று சொன்னால் சவுதி அரேபியா உள்ளிட்ட மற்ற அரபு நாடுகளும் இஸ்ரேலை ஓகே நீங்களும் ஒரு நாடு தான் இவங்களும் ஒரு நாடு தான் என்கிற விதத்தில் நாங்கள் ஒப்புக்கொள்வதற்கு தயார் என்று சொல்லி வருகிறார்கள் அது தொடர்பாகத்தான் இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது சவுதி அரேபியா இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறது என்பதுதான் மிக முக்கியமானது குறிப்பாக நீங்க எல்லாம் உங்களுக்கு நீங்க பாலஸ்தீனிய தனிநாடா ஆக்கினால் தான் நீங்கள் வந்து எங்களோட இஞ்சி சொன்னா சொன்னால் அதைவிட நீங்கள் போய் ஒட்டகம் இங்கே பாலைவனத்தில் என்று சொன்ன இந்த வார்த்தைகளுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னொரு செய்தி என்ன சொல்லுதுன்னு சொன்னால் பாலஸ்தீனுடைய நிலப்பரப்புகளுக்கு இரண்டு தரப்பு முப்பு கொண்டு தற்போது யுத்த நிறுத்தம் இருக்கிறது முதல் கட்டமாக எல்லோ போர்டர் என்கிற ஒரு இடத்தை நிர்ணயித்த எல்லோ போர்டர் பகுதிகளுக்கு இஸ்ரேலிய பின்வாங்கி இருக்கிறது இப்படி பின்வாங்கி இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமி புறானும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா சிறு சிறு திரும்ப காசாவினுடைய நிலைப்பரப்புகளை கைப்பற்றுகிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு பிபிசி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியிலிருந்து நம்ம பார்க்க முடிகிறது குறிப்பாக பிபிசி வெரிஃபை என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் சமாதான உட்பண்டிக்கையுடைய பரப்பரப்பு எது என்கிற மேப்பெல்லாம் எடுத்து இப்பொழுது இஸ்ரேல் எங்கே நிற்கிறது என்பதை எல்லாம் எடுத்து பார்க்கும்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் உள்ளே வந்திருக்கிறாங்க அரை கிலோமீட்டர் திரும்ப உள்ளே வந்திருக்கிறாங்க காசா பகுதிகளில் அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்து உள்ளே வந்துட்டாங்கன்னு ഐനൂറ് മീറ്റർ എക്സ്ട്രാ പിടിച്ചിരുക്കാങ്ങർത്ഥം இதை இன்றைக்கு அல்ஜேசிராவை தாண்டி பிபிசி வெரிஃபை இன்றைக்கு வெளிப்படையாக அறிவித்திருக்கிறது பிபிசிஐ இதை கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய செய்தி எல்லாம் பார்க்க முடியும் பிபிசி இதெல்லாம் செய்ய மாட்டாங்க இப்போ கூட நீங்க பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்தில் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லும் போது பாலஸ்தீனத்தில் அறுபத்தி மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சுகாதார அமைச்சகம் சொல்கிறது இந்த வருடத்தை அவங்க சொல்லுவாங்க ஏன்னா சொல்லுவாங்கன்னு கேட்டால் இதெல்லாம் வந்து அவங்க சொல்றதுக்கு ஒரு சுயதீனமாக யாரும் சொல்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி பகுதி காரண குறை மதிப்பு உட்படுத்தும் வார்த்தைகளை தான் அவங்க தெளிவாக பயன்படுத்துவாங்க படிப்பட்டவங்க அந்த செய்தான் ஆயத்தில் குறித்து எழுதுன மாதிரி என்னன்னா எப்போயாவது வந்து உண்மையை சொல்ற மாதிரி என்ன மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் இன்றைக்கு அவர்களுடைய பிபிசி வெரிஃபை மூலமாக இஸ்ரேல் பல துணை நிலப்பரப்பினுடைய மேலதிகமாக ஐநூறு ஸ்கொயர் மீட்டருக்கு வந்திருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியே வந்திருக்கிறார் அதே நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் பற்றி சேனல் டுவெல்வில் வெளியாக இருக்கிறது இஸ்ரேலுடைய ஊடகங்கள் அது என்னென்னா இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவு எந்த நேரத்திலும் காசா ஒப்பந்தத்தை மீறலாம் என்கிற அச்சம் அமெரிக்காவுக்கு இருக்கிறது அதனால தான் அமெரிக்காவினுடைய அத்தனை அதிகாரிகளும் படையெடுத்து வர்றாங்க இஸ்ரேலுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க இப்படியான சூழலை ஜேடி வான்ஸ் இஸ்ரேலில் இருக்கிறார் அமெரிக்காவினுடைய துணை அதிபரும் அவர் வந்திருக்கும் போது இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தகவல்களை பொறுத்தவரையில் ஒப்பந்தத்தை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவும் நாசப்படுத்தினார் என்று சொன்னால் அவர் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார் அமெரிக்காவால் என்கிற செய்திகளை அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார் என்று இஸ்ரேலுடைய சேனல் டுவெல்வில் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் சொல்லியிருக்காங்க அதற்கான காரணத்தை ஏன் சொல்கிறாங்கன்னா அமெரிக்காவினுடைய துணை அதிபர் இஸ்ரேல் இருக்கும்போது சில மோசமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது இஸ்ரேல் கண்ட்ரோல் இல்லாமல் தாக்குதலை நடத்துகிறாங்க இப்படி எல்லாம் அவங்க தாக்குதலை நடத்துறதுனால உடனடியாக இஸ்ரேல் இந்த தாக்குதலில் உச்சம் தொட்டால் யுத்த நிறுத்தத்தை மீறி நாங்கள் அன்று சொன்னால் கண்டிப்பாக அமெரிக்கா இஸ்ரேல் பிரதமருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க துணியும் என்கிற கருத்துக்களை வெளியிட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது இஸ்ரேல் இருந்து பணி கைதிகள் எல்லாம் பிடிக்கப்பட்டு வந்தாங்க இது தொடர்பாக எந்த விதமான சுயாதீன விசாரணைகளுக்கும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தின்யாவு தடை விதித்து கொண்டே வந்தார் ஏன்னா விசாரணை நடத்தப்பட்டா அவர் மாற்றிக்கிறவருங்கிறதுனால ஆனா இன்றைக்கும் ஆரிஃப் செய்தி பிரிவு இஸ்ரேலுக்கான எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு பிரகாரம் இஸ்ரேல இருந்து தாக்குதல் தொடர்பான ஒரு விசாரணை சுயமாக நடத்தப்பெற வேண்டும் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று அறுபத்தி நாலு சதவீதமான இஸ்ரேலியர்கள் கருத்து சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகியிருப்பதை இருப்பதை நம்ம பார்க்க முடியும் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளுடைய தொகுப்பைத்தான் நம்ம பார்த்திருந்தோம் பாலஸ்தீனம் தொடர்பான செய்திகளை தொடர்ந்தும் அறிந்து கொள்வதற்காக இணைந்திருங்கள் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவைகளுக்கு பிரார்த்திக்கிற அதே நேரம் அவர்களுக்கு ஜனநாயக ரீதியாகவும் குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள்